Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய டிராக்டர் எடுத்துகிட்டு அஞ்சு கலப்பை ஓட்ட போகிறோம். அஞ்சு கலப்பை காலையிலேயே மாட்டி நிறுத்திட்டேன். கொழு வேறு தேஞ்சிக்கிச்சு, கொழு வேறு கீழே இறக்கி போடணும். சரி, கொஞ்சம் மாலை காடு தான், அதனால் கொழுவை அப்புறம் பேசிக்கலாம் வந்து அப்படின்ட்டு மாட்டிகிட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு போகணும். இப்போ தான் மாட்டினா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாத விட்டுட்டேன். அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வண்டியை எடுத்துகிட்டு சென்சிங் புஷ் மாற்றினதுக்கப்புறம் அஞ்சு கலப்பை பர்ஃபார்மன்ஸ் ஓட்டி பார்க்கல. நான் வீடியோ நிறையா போடாத வச்சுருப்பேன், ஆனால் இன்னும் ஓட்டி பார்க்கல. சென்சிங் புஷ் எல்லாம் மாற்றினதுக்கப்புறம் இன்றைக்கி கொண்டு போய் ஓட்டி பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். வண்டி ஏகத்துக்கும் சேராக இருக்குது. டீசல் எவ்வளோ இருக்குதுன்னு தெரில. டீசல் இருக்கிறது பொறுத்து தான் போய் டீசல் அடிக்கணும். டீசல் ஒரு பாயிண்ட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓடிக்கும். வண்டியோடைய நிலமையை பாருங்கள், நல்லா சேறு கீறுமா அடிச்சு. நேத்தி கூட ஒரு ஃபுல் வீடியோ எடுக்கலான்ட்டு போனேன், எடுக்க முடியல. அதுக்கோசரம் ஒன்றும் பண்ண முடியாது. லொட்டாய்ட்ரு வேறு அப்படி கமுந்து கிடக்குது. திருப்பி வந்துட்டு லொட்டாய்ட்ரு மாட்டிகிட்டு போகணும். நீ பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை வந்து ஓட்டுறது தான். அஞ்சு கலப்பையிலேயே கிடங்கு ஓட்ட போகிறோம். அப்படியே நேர் நேராக வச்சு வச்சு இழுத்து மட்டும் விட போகிறோம். சரி, போக போக வீடியோ கன்டினியூ பண்ணுறேன்.
பார்த்தா ஃபீல்டுக்கு வந்தாச்சு. ஃபீல்டுக்கு வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். பாதி காடு வந்து கிடங்கு ஓட்டியாச்சு. இன்னும் அங்கே மேலே ஒரு வயல் இருக்குது, அப்புறம் இவ்வளோதான் மீதி. இன்னும் ரெண்டு வயல் வந்து அந்த பக்கம் அந்த வாழைத்தோப்புக்கு அந்த பக்கம் இருந்துச்சு, அதை ஓட்டிகிட்டு வந்துட்டோம். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் பைப் லைன்லாம் தண்ணி வராது. காட்டுக்கு வந்து மழை பெஞ்சா வெள்ளாமை பண்ணுறது தான். அதனால் அஞ்சு கலப்பையிலேயே அப்படியே நேர் நேராக வச்சு கிடங்கு இழுத்து விட்டோம்னா வேலையே முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பெண்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்க தடுத்துக்குவாங்க. அப்படியே அஞ்சு கலப்பையிலேயே கிடங்கு. இந்த காட்டுக்குன்னா கிடங்கு கலப்பையெல்லாம் கிடையாது, ஒன்லி அஞ்சு கலப்பையை மாட்டிக்கிட்டு வந்து நெட் நெட்டாக நெட் நெட்டாக வச்சு இழுத்து விட வேண்டியதுதான். புதுசு புதுசாக பிரச்சனை கிளம்புது வண்டியில். திருப்பி பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் மீட்ரு ஓடலை, ஒயர் கட்டாகி போச்சா என்னாச்சுன்னு தெரியல. அப்பப்போ ஓடுது, அப்பப்போ நின்று போயிடுது. வண்டிக்கு அப்பப்போ பைத்தியம் பிடிச்சிருது. இப்போ ஹை பஸ்ஸில் ஓட்டிகிட்டு இருந்தேன், இப்போ லோ பஸ்ஸில் போகுது. ஏன்னா வீடியோ எடுக்கணும்ல. கிட்டு கிட்டுன்னு ஓட்டி விட்டு நான் பாட்டு போயிடுவேன். அப்புறம் போனதுக்கப்புறம் தான் அட அப்பா வீடியோ எடுக்க முடியல அப்படின்னு நினைப்பேன். அதனால தான் இதுலேயும் கலப்பையை வந்து தூக்கி வச்சுருக்கேன். சும்மா கா லைட்டாக தொடச்சி விட்டா போதும், ஆழமாலாம் ஓட்டி விட்றாத. போன வருஷமே ஆழமாக ஓட்டி விட்டேன் அஞ்சு கலப்பையில் அப்படின்னாங்க. சரி, அவங்க சொல்கிற மாதிரி நம்ம ஓட்டி விட்டு போக வேண்டியதுதான், நம்மளுக்கு என்ன. பேடு போட்டு சீக்கிரமாக இழுத்து விடலாம்.
சேர் ஓட்டுறது தான் ஒரு ஃபுல் வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறேன். சேர் ஓட்டுற வீடியோவை மட்டும் எடுக்கவே முடியல. ஏன்னா இப்போ டயர் பட்டன் கம்மியாகிறதுக்கு வண்டி வேறு புதையுதா, லிவரையும் தூக்கணும், ஸ்டேரிங்கையும் திருப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஃபோனே எடுத்து வீடியோ எடுக்க முடியாத இருக்குது. கம்முன்னு இங்கே ஒரு இங்கே ஒரு கிளாம் மாதிரி அடித்து கேமரா வச்சிடலாமா? கேமரானா ஃபோனையே அப்படி மாட்டி விட்டோம்னா அப்படியே ஒரு ஆங்கிளில் எடுக்கிற மாதிரி பார்க்கலாம். இந்த வாரத்தில் அதுக்கான ஐடியாவை எடுத்துடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் டில்லர் தான் இந்த வருஷம் அதிகமாக ஓட்டுவோம். டில்லர்லேயும் வீடியோ எடுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு கிளாம் மாதிரி பற்ற வச்சு ஃபோன் ஸ்டாண்டு மாதிரி வச்சிடலாம். அப்போ தான் ஓட்டுறதெல்லாம் எடுத்து வீடியோ போட முடியும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோதான், இந்த வயலையும் முழுசாக ஓட்டி முடிச்சிட்டேன். என்ன இந்த ரெண்டு வயலையும் இந்த வருஷம் கொஞ்சம் பெண்டு, கொஞ்சம் மேலாப்பில் பிடிச்சி ஓட்டு மேலாப்பில் பிடிச்சி ஓட்டுனாங்க, கலப்பை மேந்துக்கிட்டு வந்துருச்சு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ரெண்டு லிவரையும் ஃபுல்லாக இறக்கி விட்டு ஓரக்கால் அப்படியே ஓட்டி விட்டுடலாம். Low first. இது வந்து இங்கே பாட்டி ஊர். இங்கே வந்து இந்த ஒரு காடு மட்டும்தான் நான் ஓட்ட வருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஊர் ஏம்பாளையம். இங்கே அந்த பக்கம் மக்காச்சோளம் போட்டிருக்கிறது எல்லாமே இந்த சாதா சோளம் தான், மக்காச்சோளம் இல்லை. இந்த சோளத்தட்டு போட்டிருக்கிறது எல்லாமே வந்து கிரிக்கெட் விளையாடுவாங்க. அப்புறம் அங்கே அந்த வாழை மரம் தெரியுதுல்ல, அங்கேயும் கிரிக்கெட் விளையாடுவாங்க. நாங்களாம் அந்த பத்து நாள் லீவு, ஒரு மாதம் லீவுலாம் இங்கே தான் இருப்போம் எப்பயுமே. நான், எங்கள் அண்ணன், என் தம்பி எல்லாருமே நாங்கள் இங்கே ஒரு மூணு பேர் இருப்போம். லீவுனா மாமா வீட்டுக்கு வந்துடுவோம். அப்போல்லாம் ஜாலியாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, வண்டி ஓட்டணும், ஏதாவது ஒன்று புட்டுக்கிட்டு போகுது, ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா அதுதான் ஜாலியான லைஃப். எதை பற்றியுமே கவலைப்படாத இருந்தது. எத்தனை டைம் இங்கெல்லாம் கிரிக்கெட் விளையாண்டுருப்போம். எங்களுக்கு கிரிக்கெட் விளையாட தெரியாது, ஆனால் விளையாடுறத பார்க்கறதுக்குனே வந்து உக்காந்துக்கிட்டு இருப்போம் சும்மா. அந்த மாதிரி நாட்கள் அதெல்லாம். இங்கே இந்த இங்கே இங்கே இத்தனை வீடு இருக்குதுல்ல சுற்றி, இந்த எல்லா வீட்லேயும் ஒவ்வொரு மாமாங்க வருவாங்க கிரிக்கெட் விளையாட. பேர்லாம் மறந்துருச்சு, ஆனால் நிறைய பேர் இப்போ பார்த்தாலும் தெரியும் எனக்கு. அந்த அளவுக்கு. திருப்பி எப்படா அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு நினச்சா வாய்ப்பே இல்லை தான். இருந்தாலும் முன்னாடி இருந்ததை நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான், காட்டை ஓட்டி முடிச்சாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். எப்படியோ ஒரு வழியாக வந்து வருஷத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்துடுவேன் இந்த காட்டுக்கு. லொட்டேட்டரில் ஓட்டிட்டு திருப்பி அஞ்சு கலப்பையில் ஓட்டுறதுக்கு எல்லாம் ஓட்டி முடிச்சாச்சு. ஓரளவுக்கு நேருக்குது, போதும் போதும். சரி, நாமளும் கிளம்பலாம். வண்டி ஸ்டார்ட் ப ஸ்டார்ட் பண்ணி தான் வச்சுக்கிறேன். என்ன ஸ்பீடாக மீட்டர் தான் ஓட மாட்டேங்குது, டென்ஷன் ஆகுது. சரி போகலாம் அடுத்த வேலைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பைக்கு வந்து கழட்டி விட்டாச்சு, ஓட்டிகிட்டு வந்துட்டு. அதுக்குள்ளே லொட்டேட்டரை மாட்டி நிறுத்தியாச்சு. ஒரு நாத்தாம்பட்டரை ஓட்டணுமாம்மா, சரின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு காட்டு வரைக்கும் போயிட்டு காட்டை போய் பார்த்துட்டு வந்துட்டு கிளம்பிட்டேன். கழட்டி விட்டு ஒரு பக்கமாக அடுத்த காட்டுக்கு போகிறதுக்குள்ளே கொழுவு வந்து இறக்கி போட்டுருணும். கம்பி வேறு நீட்டிகிட்டு இருக்குது. சரி போகலாமா அடுத்த வேலைக்கு. இப்போ ஓடலையா, இப்போ ஓட வைப்பேன். எங்கே அது அந்த உள்ள அதோடைய ஸ்பீடா மீட்டரோடைய இதை லூஸ் பண்ணி விட்டு நல்லா லூஸ் பண்ணிட்டு இப்போ ஓடுமே. அதான் இப்போ ஓடுது. எனக்கு என்னமோ ஸ்பீடா மீட்டர் கேபிள் தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, அதை மாற்றணும். இது வேறு லூஸ் ஆகுது. இந்தா இப்போலாம் நல்லா ஓடுது. ஹை எந்திரி, நான் போய்க்கிறேன், அப்புறமேட்டு படுத்துக்குவியா. Thank you thank you, எந்திரிச்சிக்கிட்டேன். சரி ஓகே, நானும் ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஓட்ட ஆரம்பிச்சுட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். முதல்ல ஸ்பாட்டுக்கு போய் சேரலாம், அப்புறம் தண்ணி பாஞ்சிருச்சா இல்லையான்னு பார்த்துட்டு பேசிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டேன். அப்புறம் ஏன்டா எங்கேயோ போயிட்டுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, பின்னாடி ட்ரில்லருக்கு தேவையான கேஜியில் வேறு வெல்டு அடித்து வச்சுட்டு வெல்டு இது கேஜில் புதுசாக போட சொன்னேன் இந்த வருஷம். டில்லர் இது கேஜில்லாம் உடஞ்சி போச்சுன்ட்டு சரின்னு சொல்லி அவரும் போட்டு வச்சிட்டாரு. வேறு கஸ்டமர் வந்து எனக்கு இதே கேஜில் தான் வேணும் அப்படிங்கிறாராம். இன்னும் நாளைக்கு விட்டு நாளானிலேருந்து நடவை ஸ்டார்ட் ஆகுது. கேஜில் போடுறதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா ஓட்டுறது ஓட்டவே இல்லை. காட்டுக்கு போயிட்டு தண்ணி எடுத்து விட சொல்லிட்டு நான் பாட்டு நின்றுட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணாங்க. சரி நான் வந்து டேட்டர்லேயே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். டேட்டர்லேயே அப்படியே பின்னாடி மாட்டிக்கிட்டேன், ரெண்டுத்துலேயும் ரெண்டுத்துலேயும் மாட்டி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டேன். இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் விட்டா வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க.
சோப்பா ஒரு ஒரு வேலைக்கு போனால் அது ரெண்டு வேலையாக மாறுது. என்ன பண்ணி தொலைகிறது? இன்னும் இப்போ மணி என்ன மணி பார்த்தா சரியா பன்னெண்டு மணி ஆகிப்போச்சு. என்னடா இது அநியாயம். பசிக்குது. இன்னும் காலையிலேருந்து இன்னும் பல்லு கூட விளக்காத தேட்டர்லேயே குடியாக அப்படி இருக்கிறேன். தேட்டராக ஓடிட்டு திரியிறேன். இன்னும் இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு மணி ஆயிரும். அங்கே போயிட்டு இன்னும் ட்ரில்லரை கழுவிட்டு ட்ரில்லருக்கு வெல்டு அடிக்க வரணும். ஸோ சாமி, எல்லாம் ஒரே முட்டா வேலை வந்து விழுவுது. சரி பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு பார்த்துக்கலாம்.